இன்றைக்கு மனித குலம் சாப்பிட வேண்டிய முக்கியமான உணவுகளில் கம்பு மிக முக்கியமான உணவு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அதற்கான காரணங்கள் என்ன? முதலாவது, கம்பில் இருக்கக்கூடிய வாட்டர் சால்யூபிள் ஃபைபர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் இன்றைக்கு உடலை ரொம்ப ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சத்துக்களாக இருக்கிறத பார்க்குறோம். வெந்தயம் ஏன் சர்க்கரை நோய்க்கு ரொம்ப நல்லது தெரியுமா? ஏன்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் சர்க்கரையை வேகமாக குறைக்க உதவக்கூடியது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. வெந்தயத்திற்கு பிறகு கம்பில் தான் தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கிறதுனால இன்றைக்கு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்கு மட்டுமல்ல, இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நம் உடலுடைய ஆரோக்கியத்திற்கு உதவி செய்கின்ற ஒரு அருமருந்தாக இந்த கம்பு இருக்கிறத பார்க்குறோம். சர்க்கரை நோயாளிகள் பொதுவாகவே இந்த உணவு சூஸ் பண்ணுறதுல ரொம்ப கஷ்டப்படுறோம் இல்லையா? இன்றைக்கு கம்பு தோசை அப்படின்னு சொல்லக்கூடியதை தினசரி நீங்கள் காலை உணவாகவோ மாலை உணவாகவோ எடுத்து பாருங்களேன். ஒரு மண்டலத்திலேயே உங்களுடைய சர்க்கரை அளவில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.